கலைவாணர் ஆஸ்பத்திரியில் இருக்காரு எம்ஜிஆர் பார்க்க போறாரு அப்ப ராமச்சந்திரன் ராமச்சந்திரன் அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் ராமச்சந்திரன் தான் கலைவாணர்கெல்லாம் பார்க்க போறாரு டாக்டர் இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க நாலு மணி நேரம் கழிச்சு தான் அவருக்கு மெழுகாக நாலு மணி நேரம் கழிச்சு தான் அவரை பார்க்க முடியும் நாலு மணி நேரம் கழிச்சு தான் அந்த அந்த மருத்தினுடைய வேலை அதுக்கப்புறம் தான் முழுக்கணும் மறுபடியும் மாத்தரை கொடுக்கணுங்கிறத ஒரு கணக்கு மதுரை சொல்றாங்க என் எஸ்க்ரிஷினுடைய மெஸ்ஸஸு மாதிரி நீங்க அவரை இவரை போய் அண்ணனை பார்க்கணும் அப்படின்னா தூக்கிட்டு இருக்காரு அப்படின்னா நான் வேணா எழுப்புறேன் அப்படின்னா இல்ல இல்ல அண்ணனை எழுப்ப வேண்டாம் வேண்டாம் ஐயோ நீங்க வந்துட்டு நான் எழுப்பாம இருந்தா சங்கடப்படுவாரு அப்படின்னா டாக்டர் வந்து நாலு மணி நேரம் கழிச்சுதான் இது பண்ண சொல்லியிருக்காரு இப்ப எழுப்புனா நான் சங்கடப்படுவேன் நான் சாயந்தரம் வந்து பாத்துக்கிறேன் நீங்க வந்து அவரை ஜாக்கிரதையா பாத்துக்கங்கன்னு சொல்லி இவரு புறப்பட்டு நான் சாயந்தரம் வரேன்ட்டு போயிட்டாரு போனதுக்கப்புறம் ஒரு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு கலைவாணர் முடிச்சிட்டாரு முடிச்சு அப்படி நெலிஞ்ச உடனே பார்த்துட்டு மதுரம் போய் பிளாஸ்கில் இருக்கிற காப்பி எடுத்து அவருக்கு ஏதாவது கொடுப்போம் ஒரு நாலு மணி நேரமா அந்த பயக்கத்துல ஏற மாதிரி இருந்தாரன்னு சொல்லிட்டு அந்த கா காப்பி ஊத்துறதுக்காக போறாரு இவர் கலைவாணர் கூப்பிடுறாரு வா அப்படின்னு பக்கத்தில் வந்தோம்னா ராமச்சந்திரங்க வந்தானா அவங்களை பொறுத்தளவு ராமச்சந்திரன் எம்ஜிஆருக்கு வந்த ராமச்சந்திரன் வந்தானா வரலங்க அப்படின்னு ஏன்னா அவரு நான் வந்துட்டு போனேன்னு சொல்ல வேண்டாம் இப்ப இவர் கேட்கறது ஹஸ்பண்ட் புருஷன் கேட்கிறாரு வந்துட்டு போறான்னா இல்லைங்கிட்டாரு வேற வழி இல்ல வரல அவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கல இல்ல புரட்சி ராமச்சந்திரன் இங்க வந்துட்டு போயிருக்கிறான் அப்படின்னு ஏங்க நான் பொண்டாட்டி சொல்றேன் வரலேண்டா அப்புறம் நீங்க வந்து வந்துட்டு போயிருக்காரு அவ்வளவு ஆணித்தரமா சொல்றீங்களே அப்படின்னா என் தலகாணி கடையில ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வச்சிருக்குது அதை வைக்கிற தகுதி இருக்கிற ஒரே ஒரு நாள் தமிழ்நாட்டிலேயே வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் அப்படி அப்புறம் இப்படி இருந்தா எப்படிங்க இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் எம்ஜிஆர் பேரை தான் சொல்லிட்டு இருக்கோம் எம்ஜிஆரோட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்